சிம்பிளாக ஈஸியாக கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். மைதா வந்து சேர்க்காம. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ஈஸியாக செய்யலாம். இது வந்து ஆயிலுமே அப்சர்வ் பண்ணாது. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் தான். அதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் சிரோட்டி ரவை, உப்பு தேவையான அளவு, ஓமம், அதுக்கப்புறமா பெப்பர் தூள், நெய் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் சூடான ஆயில் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாவு ஊறுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இலைகள்லாம் வந்து சரியாக வராது. ஸோ அதனால தான் நம்ம ஓரளவுக்கு செமி சாஃப்டாக பண்ணணும்னு நான் சொன்னது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாலாக பிரிச்சிட்டோம். இதை வந்து ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ மாவு தூவிட்டு பண்ணுங்கள். இதில் வந்து ஆயில் எல்லாம் நீங்கள் வந்து தடவிட்டு பண்ண வேணாம். ஸோ ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதே சமயம் ரொம்ப திக்காகவும் பண்ண வேணாம், மீடியமாக இருக்கணும் உங்களுக்கு. இது நீங்கள் மைதாலேயும் பண்ணலாம். கோதுமையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் ப்ரௌன் ஆகும். அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கோம். ரவை வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸை கொடுக்கும். இப்போது இது மாதிரி ஒரு சின்ன கட்டை இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன மூடி இருக்கும், அதில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து கட் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிறத திரும்ப மாவு மாதிரி பண்ணி இதே மாதிரி தான் நான் தேய்ச்சி எடுக்க போகிறேன். கொஞ்சம் மாவு தூவிட்டு பண்ணிங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது வந்து நம்ம லேயர் பண்ணணும். லேயர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. உங்களுக்கு தேய்க்கல ரொம்ப கஷ்டமாக இருக்காது. பாருங்கள், இடையில மட்டும் கொஞ்சம் ஆய் கொஞ்சம் தண்ணியை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கணும், ஒட்டிக்கணும். ஸோ பக்கத்தில் தண்ணியை ரெடியாக வச்சுக்கோங்க ஒரு சின்ன பவுலில். இது மாதிரி பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இலைகள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம டூத் பிக் வச்சு நம்ம நல்லா ஒட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி டூத் பிக் இல்லைன்னா ஸ்பூன் வச்சு பண்ணலாம். ஸோ அப்போ தான் வந்து எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டி நம்ம ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணும்போது ப்ரீயாமல் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் ஏர் ஃப்ரையர், ஓடிஜி, அவன் எதெல்லாம் வேணாலும் பண்ணலாம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் மாவு வந்து பிசையும் போதே கொஞ்சம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ இதில் எள்ளு பிடிக்குன்னா எள்ளு நீங்கள் போட்டுக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட்டும் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியமில் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாக தான் இருக்கணும். சூடாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த இலைகள் வந்து நல்லா வந்து உப்பி வரும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் போட்டிங்கன்னா அந்த இலைகள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி நமக்கு பிரிஞ்சு வராது. ஸோ அந்த ஷேப்பு வந்து உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆயில் அப்சர்வ் பண்ணாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் இருந்ததுன்னா நம்ம டிஷ்யூ பேப்பரில் போடும்போது அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ரெண்டாவது பேட்சுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் பண்ணலாம். பாலக்கீரை, பீட்ரூட், கேரட், தக்காளி. ஸோ நீங்கள் கேபேஜில் கூட பண்ணலாம். அதாவது பர்பிள் கேபேஜில் அதுவுமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா அந்த ஆயில் சத்தம் வந்து நல்லா ஓரளவுக்கு அடங்கி வரும், முறுக்கு மாதிரி தான். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே eight thousand recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.